இது கையோட உயரம் ஆறு, தையலுக்கு ஒரு கால் இன்ச்சு விட்ருக்கோம். இந்த ஆறு இன்ச்சுக்கு நேராக ஒரு கோடு போட்டுக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கையோட அடிக்கை சுற்றளவு பாருங்கள், பதினோரு இன்ச்சு இருக்குது. அதை நான் அஞ்சரையாக பாதி, அதில் பாதி அஞ்சரை மார்க் பண்ணிடுறேன். இப்போ நீங்கள் இதுக்கு மேலே கவனமாக பார்க்க வேண்டியது ஒன்று, அதாவது அடிக்கை அந்த ஷேப் வர்றதுக்கு கேப் லைன் ஒன்று சொல்லுவாங்க. அந்த கேப் லைன் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு கையில் சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக வரும். அதை எப்படி பிரிக்கணும்னு பார்த்துக்கோங்க. அதுவும் பாடி சுற்றளவு முப்பத்தி ஆறில் பன்னெண்டில் ஒரு பகுதி, அதாவது கழுத்துக்கு எந்த அகலம் அகலத்துக்கு வச்சோமோ மூணு இன்ச்சு வச்சோம், அந்த மூணு இன்ச்சு தான் அந்த கேப் லைன் வரும். இதிலிருந்து தான் நம்ம அந்த வளைவோட அந்த ஷேப்பை நம்ம எடுக்கணும் கைக்கு. அந்த கேப் லைன் கரெக்டாக இருக்கணும் நம்மளுக்கு. அதுக்கப்புறம் நம்ம அந்த ஆம்கோல் சுற்றளவு பார்த்திங்கன்னா அந்த வளைவு ஏழரை, அந்த ஏழரை இன்ச்சு பாருங்கள். இந்த கேப் லைன்லேருந்து இங்கே ஹைட்டுக்கு மார்க் பண்ண பாருங்கள், அது வரைக்கும் ஒரு மார்க் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் சைடில் அந்த ஏழரை மார்க்கிங்லேருந்து கையோட அடிக்கை சுற்று அஞ்சு புள்ளி அஞ்சு வரைக்கும் ஒரு கோடு போட்டுட்டு வளைவு வரைகிறதுக்கு பாருங்கள், ஒரு ஒன்றரை இன்ச்சு மேலேயும் கீழே அங்கேருந்து ஒரு இன்ச்சு வச்சுட்டு இப்படி ஃப்ரீ ஹேண்டாக வரைஞ்சிருங்க. ஃப்ரீ ஹேண்டாக நல்லா வரைய கற்றுக்கோங்க. இங்கே ஒன்றரை இன்ச்சு சைடில் தையலுக்கு இது கட்டாயம் இருக்கணுங்க. ஏன்னா நேர் கை ஏற்றுறீங்க, நேராக தையல் சைடில் ஏற்றுறோம் அப்படின்னா கரெக்டாக உங்களுக்கு அந்த ஆம்ஹோல் நீங்கள் பாடியில் வரைஞ்சிட்டு ஒன்றரை இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா விட்டோம். அதே மாதிரி கையில் கரெக்டான அளவு அந்த வளைவு பாருங்கள், கையோட வளைவு ஏழு புள்ளி அஞ்சு, அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஒரு ஒன்றரை இன்ச்சு விட்றோம். அப்போ தான் கரெக்டாக பொருந்தும் உங்களுக்கு. கையும் அந்த ஆமோட வளைவில் கையும் அதுவும் கரெக்டாக பொருந்தும். இப்போ அந்த வளைவு வரைஞ்சிட்ட அப்புறமும் நம்ம அதை அளந்து பார்க்கலாம். ஏழரை கரெக்டாக வருது பாருங்கள். இப்போ அந்த அக்குள் பகுதிக்கும் கையும் கரெக்டாக பொருந்தும். இப்போ இதை வெட்டி எடுத்துகிட்டு அங்கங்கே அர்க்கட் போட்டுக்கோங்க. ஏற்ற இறக்கம் வெட்டும்போது நம்ம கையை பிரித்து போட்டு வெட்டுங்க. ஏன்னா நம்ம அப்படியே வெட்டும்போது பார்த்திங்கன்னா மூணு லேயர், ரெண்டு லேயர் பதில் மூணு லேயர் கூட வந்துடலாம். அப்போ நம்மளுக்கு தப்பாயிடும் கையை. அதனால் இந்த மாதிரி பிரித்து போட்டு ஏற்ற இறக்கம் வெட்டிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.